கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். இந்த மீடியாவுக்கு முன்னால் உட்கார வச்ச டேனியல் பிரதருக்கு நன்றி. ஒரு பாடலை பாடிட்டு சாட்சி சொல்ல போகிறேன். என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, என்னை காத்தவரே, நாளெல்லாம் உடன் இருந்து நடத்தி செல்பவரே, நாளெல்லாம் உடன் இருந்து நடத்தி செல்பவரே. அனாதையா அலைந்த போது ஆதரிக்க யாருமில்லை, அனாதையா அலைந்த போது ஆதரிக்க யாருமில்லை, ஆதரிக்க வந்தீரையா ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. ஆதரிக்க வந்தீரையா ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, என்னை காத்தவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே. பசியில பட்டினியாக வாடி கிடக்கும் போது, பசியில பட்டினியாக வாடி கிடக்கும் போது, பார்ப்பதற்கு வந்தீரையா ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. பார்ப்பதற்கு வந்தீரையா ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. என்னை அழைத்தவரே, என்னை காத்தவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே. வியாதியில் இருக்கும்போது விசாரிக்க யாருமில்லை, வியாதியில் இருக்கும்போது விசாரிக்க யாருமில்லை, விசாரிக்க வந்தீரையா ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. விசாரிக்க வந்தீரையா ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, என்னை காத்தவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே. சொந்த பந்தம் விட்ட பின்னும் பேர் சொல்லி அழைத்தவரே, சொந்த பந்தம் விட்ட பின்னும் பெயர் சொல்லி அழைத்தவரே, அழாதே என்று சொன்னாரே ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. அழாதே என்று சொன்னாரே ஏசையா, அன்பை நானும் எப்படி மறப்பேனோ. என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, என்னை காத்தவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே, நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி செல்பவரே. கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் செல்வராணி. நான் ஆண்டவருக்குள்ளே வந்து வச்ச பேர் எலிசபெத் ராணி. எங்கள் அப்பா பேர் வடிவேலு. எங்கள் அப்பாவுக்கு 2 மனைவி. பெரிய அம்மா பேர் கொய்ந்தம்மா. அதுக்கு குழந்த கிடையாது. அது குழந்த இல்லைன்னு தான் எங்கள் அம்மாவை கட்டி நானும் எங்கள் அண்ணனும். எங்கள் அண்ணன் பேர் பாலசுப்ரமணியன். எங்கள் அப்பா ஒரு விவசாய தொழிலாளி. 1 ஏக்கர் நிலம் இருந்தது. அதை வச்சு விவசாயம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அது எங்களை வளர்த்தாங்க. அந்த சம்பளம் பத்தாது, அந்த விவசாயத்தில் வச்ச வருமானம் பத்தாமல் கூலி வேலைக்கு போவாங்க. களை எடுப்பாங்க, கடலக்கொடி எரிப்பாங்க, நாற்று நடுவாங்க. எல்லா வேலைக்கும் செஞ்சு எங்கள் அப்பா அம்மா எங்களை வளர்த்து ஆளாக்குனாங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. என்னைய தான் எல்லாருமே 3 பேருமே பாசமாக வளர்ப்பாங்க. எங்கள் அப்பா உழைப்பார் நல்லா, வீண் செலவு பண்ண மாட்டார். வேர்வை சிந்தி உழைச்சி கொண்டாந்து எங்கள் அம்மாட்ட தான் கொடுப்பாரு. எங்கள் அம்மா அதில் சிக்கனமாக குடும்பம் பண்ணுவாங்க. யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, அனாவசிய செலவு பண்ண மாட்டாங்க. எங்கள் அப்பா சொல்படியே தான் நடப்பாங்க. 2 பேரும் அடிச்சிக்க மாட்டாங்க, சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் அதிகமாக என் மேலே பாசம் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பெரியம்மாவுக்கும் என் மேலே ரொம்ப பாசம் இருக்கும். எங்கள் அண்ணன் வந்து சேட்டைகள் பண்ணுவான் நிறையா. பசங்களோட சேர்ந்துட்டு தவ்வ விளையாட படிக்க மாட்டான், எங்கேயும் போக மாட்டான், சொல்கிற வேலை கேட்க மாட்டான். அதனால எங்கள் அண்ணனை பிடிக்காது. என்னைய தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா, எங்கள் அப்பாவுக்கு 3 பேருக்குமே என்னைய தான் ரொம்ப பிடிக்கும். என்னை ரொம்ப பாசமாக வளர்ப்பாங்க. ரொம்ப பாசமாக வளர்த்து ஒரு நாள் எங்கள் அப்பாவிட்ட எங்கள் அண்ணன் கேட்டான், தங்கச்சியை மட்டும் பாசமாக வளர்க்குறீங்க, எனக்கு எதுவும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லை, நான் ஏன் உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னா. அப்படியெல்லாம் இல்லைப்பா, அது சின்ன பொண்ணு, ரொம்ப நாள் எனக்கு பொண்ணே கிடையாது, 10 தலைமுறைக்கு ஒரு பொண்ணு தான், அதனால எனக்கு பொண்ணுன்னா பிடிக்கும், உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். இருந்தாலும் எனக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு தான் எல்லாமே செய்வாங்க. அவனுக்கு கண்டுக்க மாட்டாங்க. கொடுத்தா வாங்கிட்டு போ, உங்கள் அம்மா செய்வா அப்படின்ட்டு போயிடுவாங்க. எங்கள் அப்பா அம்மா படிக்கலை, நான் நல்லா படிக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கு ஆசை. தெக்கூர் ஊராட்சி ஒன்றிய கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க. நான் 5ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். வாத்தியாரும் எனக்கு நல்லா ரெக்கமெண்ட் பண்ணாங்க படிக்கிறதுக்கு. நானாக படிக்காமல் அந்த பேப்பரு தலைகள் கொட்டி கிடக்கிறதெல்லாம் எடுத்து அப்பளம் பொறிக்கிறேன்னு குத்தி விளையாண்டு நான் பள்ளிக்கூடம் போகாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது வாத்தியார் வந்து என்னை அடிச்சுட்டாங்க. எங்கள் ஊர் வாத்தியார். அது என்னை ரொம்ப செல்லமாக வளர்ப்பாங்க அந்த ஊர்லேயும். நான் ரொம்ப நாள் கழித்து அந்த தலைமுறையில் பொண்ணு இருக்கேன்னு. அதுக்கு வந்து ஒரு வாத்தியாரை ஏன் எப்படி அடித்த அந்த பொண்ணு, 10 தலைமுறைக்கு ஒரு பொண்ணு, எங்களுக்கெல்லாம் அடிக்க தெரியாதா, நீ ஏன் அடித்தேன்னு சொல்லி வாத்தியாருக்கு வாத்தியார் சண்டை வந்துருச்சு. அது செஞ்சது தப்பு தானே, நான் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது அது அப்பளம் பொறிக்கிறேன்ட்டு தலைகளை குத்தி சீவில் வச்சுருக்கிறது தப்பு, அதனால் அடித்தேன் அப்படின்னு சொல்லி அடித்தேன். எனக்கு கன்னம் இந்த காதில் உள்ள தோடு வந்து கீழே விழுந்துருச்சு, அது ரத்தம் ஊற்றிருச்சு, மயங்கி விழுந்துட்டேன். இப்படி அடிக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் போய் நான் படிக்க வேண்டாம், இனிமேலுக்கு போனால் எனக்கு படிப்பு யாராவது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, நான் போகலை அப்படின்ட்டு என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் மாடு மேய்க்க போணுச்சுங்க. நம்ம வீட்லேயும் மாடு, பசு மாடு, வண்டி மாடு, காளை மாடு, உழவு மாடெல்லாம் இருக்குது, நானும் மேய்க்க போகிறேன் அப்படின்ட்டு பிள்ளைங்களோட போகிறது மாடு மேய்க்க. மாடு மேய்க்க போயிட்டு அந்த மாட்டு கைத்தை அவுத்து கையில் கட்டிக்கிட்டு பற்றை கேணிக்குள்ளே குதிக்கிறது, குதித்து நீச்சல் கற்றுக்கிட்டு மண் அள்ளுறது, இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் நீ கேணிக்குள்ளே குதித்து சாவா, உன்னை 10 தலைமுறைக்கு ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அடித்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டார். இனிமேல் நீ மாடு மேய்க்க போகக்கூடாது, உன்னை யார் மாடு மேய்க்க போக சொன்னா, நான் படிக்கணும், நீ பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்பட்டேன், நீ படிக்காமல் மாடு மேய்க்க போறியா, இது தேவையா உனக்கு அப்படின்னு அடித்து போட்டாங்க. அப்புறம் நான் மாடு மேய்க்க போகல, வீட்டிலேயே வச்சுருந்தாங்க. கொஞ்ச நாள் வீட்டில் இந்த பிள்ளைங்களோட சேர்ந்து வீட்டில் இருக்கும்போது போய் தென்னை மரத்தில் ஏறுவேன், பனை மரத்தில் ஏறுவேன், நொங்கு வெட்டுவேன். கொள்ளைக்காரவங்க வந்தாக்கா பனை மரத்து மட்டையோடையே ஒண்டிக்குவேன். ஒண்டிக்கிட்டு அவங்க வெட்டி போட்டு திட்டிட்டு கொலையை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போகட்டி அவங்க போகணத்துக்கு அப்புறமா திரும்பவும் நான் நொங்கு வெட்டிக்கிட்டு பிள்ளைங்கள வர சொல்லி ஒடியாந்து அப்புறம் அள்ளியாந்து வச்சுட்டு ஒரு மரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வேணுங்கிறத சாப்பிட்டு வேண்டாங்கிறத வீட்டுக்கு அள்ளி கொண்டு போட்டால் வீட்டில் அடிப்பாருன்னு மண்ணை நோண்டிட்டு அதுக்குள்ளேயே புதைச்சி வச்சுட்டு வந்துடுவோம். மறுநாள் போய் எடுத்து சாப்பிடுவோம். இப்படி சேட்டைகள்லாம் அதிகமாக பண்ணினேன். அப்புறமா எனக்கு ஒரு வயசு மெச்சூரிட்டியான வயசு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு வருஷம் வீட்டில் இருந்தேன். ஒரு வருஷம் வீட்டில் இருக்கும்போது எனக்கு வயசு 17 15 வயசில் நான் ஏஜ் அட்டன் பண்ணேன் வீட்டில் இருந்துட்டு. அப்போது எங்கள் அப்பாவுக்கு தூரத்து சொந்தம், அவங்க வந்து எங்கள் மாமனார் வந்து பொண்ணு கேட்க வந்துட்டார். எனக்கு பொண்ணு வேணும், என் தங்கச்சிட்டு பொண்ணு கொடு அப்படின்னு சொல்லி. என்ன இப்போ தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கு, கொடுக்க முடியாது, அது இருக்கட்டும், இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இல்லை நீ எனக்கு பொண்ணு கொடுத்தாலே கொடுக்கணும்னு ஒரு வருஷம் அதிலே நடந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன திடீர்னு சரி விடுங்க, ஏன் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கீங்க, தர்றேன் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி முடித்த மறுநாள் நிச்சயதார்த்தம் பண்ணி எங்கள் வீட்டுக்கார்ட்ட என்னை பையனை 17 வயசுலேயே பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஒரு வருஷம் வச்சுருந்தது பிடிச்சி கொடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் பேர் கருணாநிதி. அவங்க நல்ல ஒரு டைலருக்கு என்ன நீ கட்டிக்கிறியாமான்னு சொல்லி கேட்டு எங்கள் அம்மா கட்டி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு குலதெய்வம் வந்து ஐயனார், எங்கள் கணவருக்கு குலதெய்வம் வந்து ஸ்ரீரங்கத்தம்மா. ஆனால் நாங்கள் இயேசுவே அறியாத குடும்பம் ரெண்டுமே. ஆனால் எங்கள் அப்பா வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் நல்லா கெடா வெட்டி 2-3 கெடாயை வெட்டி ஊரெல்லாம் கூப்பிட்டு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. அது மாதிரி எங்கள் கணவருக்கு வந்து 32 பங்காளிகள், 32 பங்காளிகளை சொந்த பந்தம் எல்லாத்தையும் அழைச்சி அவங்களும் அதே மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் ரெண்டு குடும்பமும் இயேசு அறியலை. நானும் என் கணவரும் இயேசு அறியலை. இயேசு அறியாத சூழ்நிலையில தான் எங்களுக்கு இவ்வளவும் நடந்துச்சு. என்னை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டு எங்கள் மாமனார் குடும்பத்தில் வந்து நல்லா வச்சுருந்தாங்க. கொஞ்ச நாள் என்னை சின்ன பிள்ளையா இருக்கேன்னு வச்சுருந்தாங்க. நான் ஆடி நாத்தனா கூட தான் விளையாடுவேன். ரொம்ப படுக்கிறது நாத்தனா மாமியா கூட தான் படுப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் தானே சண்டை போடுவார். இவளை கட்டிக்கிட்டு வந்து வச்சு பெரிய கஷ்டமாக இருக்குது, கொண்டு அவங்க அம்மா வீட்டில் விட்டுரு, எனக்கு வேண்டாம் அந்த மனைவியை அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சண்டை போடுவார். அதையும் மீண்டு நான் போக மாட்டேன், என் நாத்தனா கூட தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி நான் விளையாடுவேன். அது மாதிரி இருப்பேன். கொஞ்ச நாள் ஒரு 2 மாதம் போல் அந்த வாழ்க்கை அது மாதிரி ஓடுனுச்சு. அப்புறம் நான் அவருக்கு மனைவி ஆகிட்டேன். மனைவி ஆகி ஒரு 2-3 மாதத்துலேயே என் பையன் வயிற்றுல தரிச்சிட்டான். வயிற்றுல தரித்ததும் எங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் வழி கிடையாது எங்கள் கணவர் வீட்டில். எங்கள் வீட்டுக்கார் எப்போ 1 கிலோ அரிசி வாங்கிட்டு வருவார்னு எங்கள் மாமியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் தைய கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கியாந்து அதை கஞ்சியாக வச்சு அதை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கஞ்சி அரை வயிற்றுக்கு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். அப்படி பார்க்கும்போது எங்கள் அப்பா வந்து இவ்வளோ ஒரு கஷ்டப்படுது என் புள்ள, வெளியில் சொல்லாமே இருக்குது, ரொம்ப இழைச்சி போயிடுச்சுன்னு ஒரு மூட்டை அரிசி கொண்டாந்து போடுவார். ஒரு மூட்டை அரிசி போட்டால் 4 நாளைக்கும் கூட வராது. அப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாமியா வந்து என்னை மீண்டும் கொடுமை பண்ண ஆரம்பிச்சு, சமைக்க மாட்டேங்கிற, சமைக்க தெரியலை, வேலை பாருடின்னா வேலை பார்க்காம விளையாட போகிற அப்படின்னு சொல்லி எனக்கு என்னன்னு தெரியாத வயசில் கல்யாணம் பண்ணி அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த குழந்த பிறந்ததும் வந்து பார்க்க வருவாங்கன்னா மாமியா மாமனார் கூட என்னை பார்க்க வரல. யார் 7 பேர் எங்கள் வீட்டுக்காரோட பிறந்து யாருமே என்னை பார்க்க வரல. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் என் கூட துணையாக இருந்தார். எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்க. ஆனால் பிள்ளைய வளர்க்குறதுக்கும் கூட யாருமே எங்கள் கூட வரல. நானும் என் கணவரும் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதும் எனக்கு ஒரு மெச்சூரிட்டியான வயசு வராதனாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ அழுவாதன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் தைய கடைக்கு போவார். இருக்கிற காசை கொண்டு வந்து கொடுப்பாரு. ஆனால் பொதுவாக கொடுத்துட்டு போயிடுவார் அம்மாக்கிட்ட. அந்த அம்மா எனக்கு சாப்பாடும் கூட போட மாட்டாங்க. இருக்கிறத நான் எல்லாம் சமைச்சு வைப்பேன். சமைச்சு வச்சுட்டு அவங்க பிள்ளைங்களுக்காக சாப்பாடு போட்டு அது சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா தண்ணியை குடிச்சிட்டு போய் படுத்துருவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு 11 மணிக்கு தான் வருவார். அவர்கிட்டையும் நான் சாப்பிட்லன்னு சொல்ல மாட்டேன். சாப்பிட்டியான்னு கேட்பார். நான் சாப்பிட்டேங்க அப்படிம்பேன். அவருக்கு மட்டும் கொஞ்சோண்டு சோறு இருக்கும். சாப்பிட்டேன்னு சொன்னாலும் அவர் பாதி சோத்தை சாப்பிட்டுட்டு பாதி சோத்தை நீ சாப்பிடு, எனக்கு வேணாம் போதும் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிருவார். எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லவே மாட்டேன். அவங்களாம் வந்து பார்த்துட்டு என் பிள்ளை நாளுக்கு நாள் ஒரு பிள்ளைய கொண்டு வந்து கெடுத்துட்டோன்னு அழுவார் எங்கள் அப்பா. அழுகாதீங்க, நல்லா தான் இருக்கேன், எனக்கு இன்னும் குறைச்சல் இல்லை, நல்லா இருக்கேன்னு சொல்லி அவங்ககிட்ட ஆறுதல் பண்ணுவேன். இதுக்கு மேலேயும் நான் என் பிள்ளைய இங்கே விட்டு வச்சா என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசித்து அழுதார். வாம்மா வீட்டுக்கு அப்படின்னு. நான் வரலப்பா, இங்கேயே இருக்கேன், நான் வரும்போது வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தான் இருந்தேன். என் கணவர் நல்லா படிக்காததுனால என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நான் ஒரு முடிவு எடுத்தேன். கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சேன். அந்த ஊர்லேயே இருந்து நான் என்ன வேலை சொல்கிறாங்களோ அனைத்து வேலையும் பார்த்து என் பிள்ளைய அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சேன். காடம்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சேன். 5ஆம் வகுப்பு வரைக்கும் அதில் படித்தான். அப்புறம் ரகுநாதபுரத்து ஸ்கூலில் கொண்டு போய் 12வது வரைக்கும் படித்தான். அப்புறம் டிப்ளமோ பண்ணுறதுக்கு தஞ்சாவூர் காலேஜில் சேர்த்து விட்டேன். டிப்ளமோ பண்ணான். அதுக்கு இடையில சாட்சி சொல்ல மறந்துட்டேன். முருகேசன் பிறந்து 5வது படிக்கும்போது எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை பேர் சார்னிலா. அதையும் நல்லா படிக்க வச்சுட்டேன். அந்த காடம்பட்டி ஸ்கூலில் படிச்சிச்சு. அப்புறம் கரம்பக்குடி ஸ்கூலில் படிக்க வச்சேன். படிக்க வச்சு அதுவும் இன்ஜினியரிங் பண்ண வச்சேன். இன்ஜினியரிங் படித்து அது படிப்பு முடித்து வீட்டுக்கு வரும்போது மாப்பிள்ளை வந்துட்டாங்க. அதுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். வேலைக்கு போவேணான்ட்டாங்க மருமையன். வீட்டோடு இருக்குது. அதுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன். பையன் பக்கத்துலேயே தஞ்சாவூரில் தான் இருக்கிறான். நானும் பக்கத்து தெருவில் இருக்கிறேன். என் புகுந்த வீட்டில் ஒரு சோறும் கூட கொடுக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டோம். ஆனால் நாங்கள் எல்லாம் செய்வோம். என்னையும் என் கணவரையும் மதிக்க மாட்டாங்க. கேவலமாக பார்ப்பாங்க. நாங்கள் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு ஏற்காது. கேவலமாக அசிங்கமாக பார்ப்பாங்க. அதில் மத்தியில் என் 2 பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சு என் சொந்த பந்தமெல்லாம் பொறாமப்படுற அளவுக்கு என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணேன், என் பையனுக்கும் கல்யாணம் பண்ணேன். நான் கல்யாணம் பண்ணோடனே இவ்வளோ ஒரு சமத்தா யார் ஆறுதலும் இல்லாமல் அண்ணன் தம்பிகளையெல்லாம் ஒதுக்கிட்டு இவ்வளோ ஒரு சமத்தா அந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிட்டா, பையனுக்கும் பண்ணிட்டா பொண்ணுக்கும் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி வாயடைச்சி போய் நின்னாங்க. அதனால யாரும் எங்கள் கூட பேச மாட்டாங்க. நாங்கள் யார் கூடயும் பேசவும் மாட்டோம். நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம். எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து அந்த தஞ்சாவூரில் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நானும் என் கணவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் அனைத்து கூலி வேலையும் செஞ்சோம். வீட்டு வேலை செஞ்சோம், ரோட்டு வேலை செஞ்சோம், பாத்ரூம் கூட கழுவ சொன்னாங்க. அதெல்லாம் கழுவி நாங்கள் சாப்பிட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம புள்ள கடைசி வரைக்கும் ஆம்பளை புள்ள பார்க்கும் அப்படின்னு சொல்லி நம்பணும். ஆம்பளை புள்ள மாமியாவோடு தான் முக்கியம், என் மனைவி தான் முக்கியம்னு ஆம்பளை புள்ள கூட என்னை பார்க்காம ஒதுக்கி வச்சிருக்கு. நானும் என் கணவரும் இன்றைக்கி தனிமையாக நின்று முடியாத காலத்தில் நாங்கள் வேலை செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த இயேசு அறியாத சூழ்நிலையில் நாங்கள் வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கையில் அமுதான்னு ஒரு பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணு வா ஜனவரி மாதம் 1ஆம் தேதி சர்ச்சுக்கு போவோம்னு கூப்பிட்டுச்சு. யதார்த்தமான தனிமையாக இருக்கோம், என்னங்க சர்ச்சுக்கு போட்டாங்க நான் கூப்பிட்றாங்களேன்னு, தனியாக தானே இருக்கேன் நீ போ அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரர். நான் சர்ச்சுக்கு போனேன். சர்ச்சுக்கு போனால் எனக்கு என்னன்னே தெரியாது, என்ன பேசுகிறாங்க என்ன பாடுறாங்க எனக்கு ஒன்றுமே புரியாது. நான் இந்து குடும்பத்தில் பிறந்ததுனால நான் விக்கிரகத்தை தான் வச்சு வணங்குவேன். என் பிள்ளைங்களுக்கும் கோயிலில் தான் வச்சு கல்யாணம் பண்ணேன். எனக்கு தெரியாது, இயேசுவை பற்றி அறியாத நான் போனேன், பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, மனசுக்கு திருப்தியாக இருக்குது. மறுநாள் வந்துட்டேன். வந்து அப்புறம் அந்த சர்ச்சுக்கு டெய்லி போவோம், போனால் மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்ட்டு ஒரு 6 மாதம் வரைக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
அப்புறமா இந்த பாஸ்டரை தெரியும், இந்த தேவகுமார் பாஸ்டரை தெரிஞ்சு இங்கே வந்தோம். பக்கத்தில் வீடு, நானும் வாடகைக்கு இருந்தேன், அவங்களும் வாடகைக்கு இருந்தாங்க. இவங்க இந்த சர்ச்சில் வணங்கும்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. இயேசுக்கிட்ட இவ்வளவு இருக்க வல்லமை, நம்ம விக்கிரகத்தை கும்பிட்டோம், எந்த சாமியை கட்டி பிடிச்சாலுதாலும் எந்த சாமியும் நம்மளுக்கு கை கொடுக்கலையே, நம்மளுக்கு கஷ்டத்தை தீர்க்கலையே, எல்லா சாமியும் நம்மளை கைவிட்டுச்சு, பிள்ளைங்களும் கைவிட்டுச்சு, கூட பிறந்த எங்கள் வீட்டுக்காரோட கூட பிறந்தவங்களும் கைவிட்டாங்க, மாமியா மாமனாரும் எந்த சொத்து சுகமும் தர முடியாது, உன்னால் முடிஞ்சால் வாங்கிக்கன்ட்டாங்க. நாங்கள் வெளியில் வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் எப்படி வாழ போகிறோம்னு நாங்கள் தவிச்சு நின்னப்போ இந்த தேவகுமார் பாஸ்டரை நான் பார்த்தேன். அப்புறம் நான் இங்கே வந்து சும்மா சர்ச்சில் உட்காருவேன், ஆலயத்தில் அவங்க பாடுறது வசனத்தை எல்லாம் கேட்பேன். என் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. அப்புறமா இங்கே வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. நம்மளுக்கு இயேசுவான் உண்மையான தெய்வம் இருக்குது, நம்ம கண்டுபிடிக்கலையே, இவ்வளோ தெய்வத்தை எல்லாம் கும்பிட்டோமே, வெள்ளிக்கிழமை விரதமெல்லாம் பிடிச்சோமே, ஒரு தெய்வம் கூட நம்மளுக்கு கை கொடுக்கலையே, ஏன் இனிமேல் என்னத்துக்கு அந்த தெய்வம்லாம் எதுவும் பேசவும் இல்லை, நம்மளுக்கு உதவியும் கிடையாது, இந்த தெய்வத்தை கும்பிடக்கூடாது, உண்மையான ஏசப்பா என் கூட இருக்கார், நான் தெரியாமல் அறியாமல் வாழ்ந்துட்டேன். நான் யாரெல்லாம் நம்பினேனோ எல்லாரையும் என்னை கைவிட்டுட்டாங்க. சொந்த பந்தத்தை நம்பினேன், சொந்த பந்தம்லாம் பல லட்சத்தை வாங்கிட்டு உன்னால் முடிஞ்சால் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் என்னை ஏமாற்றிட்டாங்க. என் பிள்ளைங்களை நானும் என் கணவர் கஷ்டப்பட்டு ரத்த வேர்வை சிந்தி படிக்க வச்சோம். அதில் ஒரு நிம்மதியும் கூட எங்களுக்கு கிடைக்கல. பாருங்கள், என் பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு நான் அந்த ஊர் மெச்சிருக்க வாயடைச்சி போகிறது மாதிரிக்கே 2 பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அதில் ஒரு சமாதானம் சந்தோஷம் கிடைக்கல. இப்படி தான் நிம்மதியும் சமாதானத்தையும் இழந்து நடு தெருவில் நின்னோம். சொந்த பந்தமெல்லாம் காரி துப்புனுச்சு. ஓடி ஓடி உழைச்ச உன் பிள்ளைங்கள்லாம் உன்னை கைவிட்டு போயிருச்சு, அவன் சொந்த பந்தமெல்லாம் கைவிட்டு போயிருச்சான்னு. அப்போது வெக்கப்பட்டு நின்னப்போ நான் கும்பிட்ட குலதெய்வம் ஐயனாரும் வரல, என் கணவர் கும்பிட்ட ஸ்ரீரங்கத்தம்மனும் வரல, இயேசு தாங்க வந்தார். இந்த இயேசு வந்து தான் என் வாழ்க்கையில் இழந்த நிம்மதியும் சமாதானத்தையும் திருப்பி கொடுத்தாரு. யாருக்கெல்லாம் நிம்மதி சமாதானம் இல்லையோ இந்த இயேசுவை கும்பிடுங்க, இயேசுவை தேடி வாங்க, உங்களுக்கு சமாதானம் நிம்மதி கிடைக்கும். இயேசு உண்மையான தெய்வம், உண்மையான இயேசப்பாவை நம்பி வாங்க, உங்களுக்கு இழந்த அனைத்தையும் திருப்பி கொடுப்பார். வேறு எந்த தெய்வத்தாலையும் கொடுக்க முடியாது. இதுக்கு நானே சாட்சி. கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம்.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.